என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற? நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது.
தைராய்டுக்கு நல்லதுடா செல்லக்குட்டி. அதனால் பலாப்பழம் நேற்று தான் நைட்டு தைராய்டு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏண்டா?
ஏற்கனவே எல்லாத்தையும் எக்கச்சக்க விலை ஏற்றி வச்சிட்டு இருக்கிறாங்க. மூஞ்சிக்கு பூசுகிற குப்பை மேனியை கூட வாயில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ வேற இது தைராய்டுக்கு நல்லதுன்னு சொன்னேன்னா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற பழம் நூறுரூபான்னு விற்க ஆரம்பிச்சிருவாங்க அப்புறம் எல்லாரும்.
இதுவே எண்பது ரூபா தான்.
ஆ, நீ வேற சொல்லிட்டு வேற வர கடைக்காரவங்கள்ட்ட தைராய்டுக்கு நல்லதுன்னாங்க அதான் வாங்குறேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்ட்டு வாங்க எல்லாரும் அதிக காசுக்கு விற்பாங்க. மாம்பழம் வேற.
நல்லதுன்னு தான் சொன்னேன். ஆமாம், மாம்பழம் சாப்பிட்டாலும் நல்லது. அந்தந்த சீசனில் அந்தந்த பழத்தை எடுத்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
மாம்பழத்தில் என் குட்டி கோழிக்கு ஒரு மாம்பழம் குத்துடணும். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அந்தந்த சீசனில் அதை அதை சாப்பிட்றணும்.
ஆமாம்.
அப்படி சாப்பிட்லைன்னா இது வந்து நூற்றி முப்பது ரூபா சொல்லி நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
நூற்றி பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் இது.
ம்.
சரி, க இது வாங்கிட்டு வந்தேன்.
காய்கறி.
ம் இந்த கறி இல்லை, காய்கள், வெங்காயம், அவ்வளோதான்.
காய் தான், கறி இல்லை.
முட்டை இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. இந்த நாடி இதெல்லாம் போதும்.
சாக்ஸுமா. சரி சாப்பிடுங்க.
சாப்பிட தான் போகிறேன். நான் நிறைய சாப்பிட்டேன், நீ தான் சாப்பிடல.
சாப்பிட்டு கொட்டையை பத்திரமா வைம்மா, சாம்பார் வைக்கலாம். பாய்.
மாங்காய், முருங்கைக்காய், பலாக்கொட்டை போட்டு சாம்பார்.
ஆமாம்.
வாடா வாடா.
பாய்.